Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு இயற்பியல் மின்னோட்டவியல் பாடத்துலேருந்து முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்டு இருக்கோம். அப்படின்னா book back and creative question நம்ம சொல்லுவோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 75. முதல் 10 கேள்விக்கு பார்த்தீங்கன்னா 2 மதிப்பெண் வினாக்கள் தான். ஒரு ஒரு கேள்விக்கும் 2 மதிப்பெண்கள், மொத்தம் 20 மதிப்பெண்கள் வரும். கேள்விகளை நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கான பதில்கள் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டே வாங்க. நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடவாரியாக வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் நம்ம 1 மதிப்பெண் வினாக்கள், 2 மதிப்பெண் வினாக்கள், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம 12ஆம் வகுப்பு இயற்பியலில் மின்னோட்டவியல் பாடத்துலேருந்து தான் நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஐந்தாவது கேள்வி பாருங்கள். இழுப்பு திசை வேகம் இயக்கு எண், அதுக்காக வேறுபாடு தான் கேட்டிருக்காங்க. நல்லா படிச்சுட்டு போங்க, வேறுபாடு கொஸ்டின்லாம் விட்டுறாதீங்க. எல்லா கேள்வியும் பதிலையும் பாருங்கள். 2 லைன் 3 லைனில் தான் நம்ம கொடுத்துருக்கோம் பதில்கள்லாம். உங்களுக்கு ஈஸியான மாதிரி தான் எடுத்திருக்கோம் ஆன்சர் கீஸ்லாம். எட்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா ஒரு மின்சுற்றில் திறனுக்கான சமன்பாடு தான் கேட்டிருக்காங்க. அதை வருவி எழுதுங்க. ஒன்பதாவது கேள்வி மின்தடையை வரையறு, முக்கியமான கேள்வி. பத்தாவது கேள்வியில் என்ன கேட்டிருக்கோன்னா சுற்றில் மின்னோட்டம் ஒரு மதிப்பை காண்க. அந்த படம் வரைஞ்சி நல்லா எழுதிருங்க, அப்போ தான் 2 மதிப்பெண்கள் போடுவாங்க. அப்புறம் 3 மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டு 10 கேள்விகள் 30 மதிப்பெண்கள் உங்களுக்கு வரும். நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் 2 பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுகிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி நம்ம சாப்டர் வைஸ் போட்டோம். பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் வீடியோஸ் சொல்லுங்கள். 12வது கேள்வி வந்துட்டோம். பின்வரும் மின் சுற்றில் அப்படின்னு கேட்டிருக்கோம். அந்த மின் சுற்று அந்த படம் வரைஞ்சி அதுக்கான பதில்களை எழுதுங்க. உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான Study Materials நம்மக்கிட்டே இருக்குது. நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். Study Materials வாங்கி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுங்கள். 14வது கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னா வெப்பநிலை மின்தடை எண் வரையறு. நம்மளோட பதில்கள்லாம் பாருங்கள், 3 லைன் 2 லைனில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். எழுதி பார்த்துட்டு போயிருங்க எல்லா கேள்விக்கான பதில்களையும். 16வது கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. இழுப்பு திசை வேகம் இயக்க எண் இவற்றுக்கான இடைப்பட்ட தொடர்பை விவரின்னு தான் கேட்டிருக்கோம். இதெல்லாம் எழுதி பார்த்துட்டு போயிருங்க சும்மா இருக்கிற டைம்லலாம்.
நம்மக்கிட்ட அதிகபட்ச ஆக்கப்பூர்வமானவினாக்கள் இருக்குது அப்படின்னா க்ரியேட்டிவ் கொஸ்டின் தான் சொல்கிறேன். புக்குக்குள்ளேருந்து எடுத்த கொஸ்டின்ஸ்க்கெலாம் நம்மக்கிட்ட பதில்களோடு தான் நம்ம வீடியோஸ் போட்டுகிட்டு இருக்கோம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். படம்லாம் கரெக்டாக வரைஞ்சி அதுக்கான பாயிண்ட்ஸ்லாம் கரெக்டாக எழுதுங்க.
ஆனா இந்த பாதிப்பு பகவான் மட்டும்தான்
கேள்வியை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பார்த்துட்டு பதில்களை எழுதுங்க. எப்போவுமே
அது வந்து கொஞ்சம்
மின்தடையை கணக்கீடு, மின்திறனை கணக்கீடு அப்படின்றத கேள்வியை நல்லா பாருங்கள். 19வது கேள்வி பார்த்தீங்கன்னா ஜூலின் வெப்ப விளைவு என்றால் என்ன? முக்கியமான கேள்வி இதுவும். இப்போல்லாம் க்ரியேட்டிவ் கொஸ்டின் தான் பரீட்சையில் அதிகமாக கேட்குறாங்க. நம்ம பதில்களோடு அதுக்கு தான் போட்டுட்டு இருக்கோம். படித்து எழுதி பாருங்கள். 5 மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டு 5 கேள்விகள், மொத்தம் 25 மதிப்பெண்கள்.
ரெண்டு மடங்கு எனக்கு தான் சொல்லுவேன்.
வோல்ட் மீட்டர் தான் கேட்டிருக்காங்க 21வது கேள்வியில். அதுக்கு பாயிண்ட்ஸ் போட்டு எழுதுங்க. அப்போ தான் 5 மதிப்பெண்கள் உங்களுக்கு முழுசாக போடுவாங்க.
என்னால் 3 மணிக்கு மேலே
இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். உங்களுக்கு கிராமப்புறங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க தமிழ் மீடியம்ஸ். இந்த வீடியோஸை பகிர்ந்து விடுங்க அவங்களுக்கும். க்ரியேட்டிவ் கொஸ்டின்ஸ்லாம் அவங்களுக்குலாம் ஆன்சர்ஸ் தெரியாது நிறைய பேருக்கு. இந்த வீடியோஸ் பார்த்தாங்கன்னா அவங்களும் நல்ல மதிப்பெண்கள் வாங்குவாங்க. ஃபார்முலாஸ் இதெல்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. சமன்பாடு, கம்பியின் நீளம் கரெக்டாக பார்த்து எழுதுங்க. 23வது கேள்வி வந்துட்டு இன்னும் 2 கேள்விகள் தான், அப்படியே பார்த்துட்டே வாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோஸோட ஃபுல் வீடியோ ஸ்டடி மெட்டீரியல்ஸ்லாம் நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் கேட்டிங்கன்னா டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். Study Materials வாங்கி நல்லா படிச்சுட்டு போங்க எக்ஸாமுக்கு. வேறு சேனல்களில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும் தான் போடுவாங்க, பதில்கள் நீங்கள் தான் கண்டுபிடிச்சி எழுதணும். அதுக்கே உங்களோட டைம் ரொம்ப வேஸ்ட் ஆகும். அதனால தான் நம்ம ஒரு ஒரு கேள்விக்கு கீழேயே நம்ம பதில்களோடு போட்டுட்டு இருக்கோம். நீங்கள் புக் வச்சு இதை வச்சு ஆன்சர் கீ வச்சு படிச்சுட்டு போனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் பரீட்சையில் போய் எழுதுறதுக்கு. 5 மதிப்பெண் வினாக்களை முடிஞ்சளவு எழுதி பார்த்துட்டு போயிருங்க. சைடு ஹெட்டிங்ஸ்லாம் போட்டு எழுதுங்க. படம்லாம் நல்லா வரைஞ்சி பார்த்து அதை பாகத்தெல்லாம் சரியாக குறித்து பாருங்கள் ஃபஸ்ட்டு. 25வது கேள்வி வந்துட்டு மின்கலங்களின் தொடர்நிப்பில் உள்ளபோது பாயும் மின்னோட்டத்திற்குரிய கோவையை விவரி அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அந்த மின்னோட்டத்திற்குரிய கோவையை விவரிங்க படம் வரைஞ்சி. நம்ம சேனலில் போடுற வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு நம்ம போடுற எல்லா வீடியோவுமே பயனுள்ளதாக தான் இருக்கும்.
ரொம்ப
ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட பயிற்சி வினாக்கள்லாம் நிறையா இருக்குது. அதுக்கான பதில்களோடு தான் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணி எழுதி பார்த்துக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.